அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துகள். இந்த 2026 ஆம் ஆண்டு உங்கள் வாழ்வில் புதிய நம்பிக்கையையும் நீங்கள் நினைத்த அத்தனை கனவுகளும் நனவாகும் வெற்றியையும் கொண்டு வரட்டும். சரி, இப்போ கதைக்குள்ள போகலாம். நண்பர்களே, ஒரு நிமிடம் கற்பனை செய்து பாருங்கள். அடர்ந்த காடு, மேகங்கள் தவழும் மலை உச்சி, அங்கே 1000 ஆண்டுகளுக்கும் மேலாக சில மனிதர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்புவீர்களா? அதுவும் நம் தமிழ்நாட்டிலேயே. அவர்கள் யார்? சித்தர்கள் இன்றும் நடமாடுவதாகச் சொல்லப்படும் அந்த சதுரகிரி மலையின் ரகசியங்களைத்தான் இன்றைய தேடலில் நாம் பார்க்கப் போகிறோம். இந்த மாதிரி உண்மை கதைகள் இன்னும் வேண்டும்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Man of mystery Tamil. Madurai மாநகரின் மேற்கே வத்ராயிருப்பு என்னும் கிராமத்திற்கு மிக அருகில் விண்ணைத் தொடும் அளவிற்கு உயர்ந்து நிற்கும் இந்த மலைத்தொடர் வெறும் இயற்கை அதிசயம் மட்டுமல்ல, இது இறைவனின் இருப்பிடமாகவே பக்தர்களால் போற்றப்படுகிறது. இந்த மலைக்கு சதுரகிரி என்ற பெயர் வந்ததற்கு காரணமே ஒரு வியக்கத்தக்க மர்மம்தான். 4 மலைகள் ஒன்று கூடி ஒரு சரியான சதுர வடிவத்தை உருவாக்குவதால் இப்பெயர் பெற்றதாக சொல்லப்படுகிறது. சங்க காலத்து பழம்பெரும் நூல்கள் முதல் இன்றைய நவீன கால பயணக் குறிப்புகள் வரை இந்த மலையை பற்றிய ஆச்சரியமான தகவல்கள் ஆயிரக்கணக்கில் கொட்டிக் கிடக்கின்றன. இது தரைமட்டத்திலிருந்து பல ஆயிரம் அடி உயரத்தில் மேகக்கூட்டங்களுக்கு இடையே ஒளிந்திருக்கும் ஒரு மாய உலகமாகும். நமது முன்னோர்களான ஆன்மீக பெரியோர்கள் மற்றும் சித்தர்களின் கூற்றுப்படி இந்த மலையைச் சுற்றியுள்ள 4 மலைகளும் ரிக், யஜுர், சாம மற்றும் அதர்வண ஆகிய 4 வேதங்களை குறிப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த 4 வேத மலைகளுக்கு நடுவே இறைவன் சிவபெருமான் குடிகொண்டிருப்பதாக ஐதீகம். இந்த மலைகளுக்கு இடையில் நிலவும் ஒருவிதமான தெய்வீக ஆற்றல் பூமியின் மற்ற எந்த பகுதியிலும் இல்லாத அளவிற்கு முற்றிலும் மாறுபட்டது. இங்குள்ள ஒவ்வொரு அடிநிலத்திலும், ஒவ்வொரு பாறையிலும், ஏன் ஒவ்வொரு துளி நீரிலும் ஒரு தெய்வீகத்தன்மை கலந்திருப்பதை அங்கு செல்பவர்கள் தங்களின் ஆன்மா பூர்வமாக உணர முடியும். இந்த பூமியில் சொர்க்கம் என்று ஒன்று இருந்தால் அது நிச்சயமாக இந்த சதுரகிரிதான் என்று சொல்லும் அளவிற்கு இயற்கை எழில் இங்கே கொஞ்சுகிறது. அடர்ந்த காடுகள், மூலிகை மணம் வீசும் காற்று, எந்நேரமும் கேட்கும் பறவைகளின் சத்தம் என இந்த இடமே ஒரு தியானக் கூடமாக திகழ்கிறது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சித்தர்கள் இந்த இடத்தின் சக்தியை உணர்ந்து இங்கேயே தங்கி தவம் செய்திருக்கிறார்கள். இன்றும் கூட அந்த தவசீலர்களின் அருள் இந்த பகுதியில் வியாபித்திருப்பதை நம்மால் உணர முடியும். சதுரகிரி மலையில் நிலவும் மிகப்பெரிய மர்மங்களில் ஒன்று அங்கு இரவு நேரங்களில் தோன்றும் விசித்திரமான ஒளிகள். குறிப்பாக பௌர்ணமி மற்றும் அமாவாசை காலங்களில் மலையின் அடர்ந்த பள்ளத்தாக்குகளிலிருந்து நீல நிறத்திலும் சில நேரங்களில் பொன்னிறத்திலும் ஒளிகள் தோன்றுவதை இன்றும் பக்தர்கள் பார்த்து வருகிறார்கள். விஞ்ஞானிகள் பலரும் இந்த பகுதிக்கு வந்து ஆய்வு செய்த போது அங்கிருக்கும் பாறைகளில் உள்ள ஒருவிதமான ரசாயன தாதுக்கள் நிலவொளியில் பிரதிபலிப்பதாக கூறினார்கள். ஆனால் அந்த விளக்கம் இன்று வரை முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. காரணம், அந்த ஒளியானது ஓரிடத்தில் நிலையாக இல்லாமல் ஒரு மனிதன் கையில் விளக்கை ஏந்திச் செல்வது போல காற்றில் மெல்ல மிதந்து நகர்கிறது.
உள்ளூர் மக்கள் மற்றும் மலையில் வசிக்கும் சாமியார்கள் இதனை சித்தர்கள் ஏற்றி வைக்கும் ஞான தீபம் என்றே இன்றும் உறுதியாக நம்புகிறார்கள். சித்தர்கள் தங்களின் வழிபாட்டின் போதோ அல்லது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லும் போதோ இந்த ஒளியை பயன்படுத்துவதாக சொல்லப்படுகிறது. இந்த ஒளியை பார்த்த பல பக்தர்கள் அதன்பின் தங்களின் வாழ்க்கையில் வியக்கத்தக்க பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டதாக கூறுகிறார்கள். இந்த ஒளி எங்கே இருந்து உருவாகிறது, எப்படி ஒரு எரிபொருள் இன்றி தானாகவே எரிகிறது என்பது இன்று வரை எவராலும் தீர்க்க முடியாத மர்மமாகவே உள்ளது. இந்த புனிதமான ஒளியானது தகுதியுள்ளவர்களுக்கு மட்டுமே தென்படும் என்பதும் சித்தர்களின் ஒரு ரகசிய கணக்காகவே இருந்து வருகிறது. நண்பர்களே, இங்கிருக்கும் சித்தர்கள் இறப்பை வென்றவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்களுக்கு அழிவே கிடையாது என்பதுதான் சதுரகிரியின் மிக முக்கியமான ஆன்மீக ரகசியம். அகஸ்தியர், போகர், கோரக்கர் போன்ற மகா சித்தர்கள் இன்றும் இந்த மலையின் எவரும் நுழைய முடியாத ரகசிய குகைகளில் தவம் செய்து கொண்டிருப்பதாக பல ஆதாரங்களுடன் நம்பப்படுகிறது. அவர்கள் நினைத்தால் ஒரு நொடியில் தங்களின் உருவத்தை மாற்றிக்கொள்ளும் வல்லமை படைத்தவர்கள். நீங்கள் மலைப்பாதையில் நடந்து செல்லும் போது உங்களை கடந்து செல்லும் ஒரு சிறிய பறவையாகவோ, திடீரென குறுக்கிடும் ஒரு சிறு விலங்காகவோ, அல்லது ஒரு பரதேசி உருவிலோ உங்கள் முன்னே அவர்கள் வரலாம். நீங்கள் அவர்களுக்கு தெரியாமல் அவர்களை கடந்து சென்றிருக்கலாம் அல்லது அவர்களிடமே வழி கேட்டிருக்கலாம். சித்தர்கள் தங்களை வெளிப்படுத்திக் கொள்ள விரும்பாதவரை ஒரு சாதாரண மனித கண்ணால் அவர்களை பார்க்கவே முடியாது. அவர்கள் இன்றும் அங்கே வாழ்ந்து கொண்டு உலகத்தின் இயக்கத்தை கண்காணிப்பதாக சொல்லப்படும் செய்தி நம்மை மெய் சிலிர்க்க வைக்கிறது. பல நூறு ஆண்டுகள் கடந்த பின்னரும் அதே இளமையோடும் ஆற்றலோடும் அவர்கள் உலவி வருகிறார்கள் என்ற உண்மை மனித அறிவுக்கு எட்டாத ஒரு மர்மமாகும். அவர்களின் மூச்சுக்காற்றுப்பட்ட இந்த மலையில் நாமும் நடப்பதே ஒரு மிகப்பெரிய பாக்கியம் என்றுதான் சொல்ல வேண்டும். சதுரகிரி மலையில் ஏராளமான இயற்கை சுனைகள் உள்ளன. இதில் உள்ள மிகப்பெரிய அதிசயம் என்னவென்றால், எவ்வளவு கொடூரமான வறட்சி காலம் வந்தாலும், சுற்றியுள்ள நீர்நிலைகள் காய்ந்து போனாலும் இந்த சுனைகளில் நீர் ஒருபோதும் வற்றாது. இந்த நீர் மிக தூய்மையானது, தேனை போன்ற இனிப்புத்தன்மை கொண்டது. மலைகளில் உள்ள ஆயிரக்கணக்கான அபூர்வ மூலிகைகளின் வேர்களை கடந்து வருவதால் இந்த நீரை அருந்தினால் உடலில் உள்ள தீராத நோய்களும் குணமாகும் என்பது பலரது அனுபவபூர்வமான உண்மை. குறிப்பாக சில முக்கிய கோவில்களுக்கு அருகே உள்ள சுனை நீருக்கு அமானுஷ்ய சக்திகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சித்தர்கள் தங்களின் காயகல்ப மருத்துவத்திற்காக இந்த நீரை பயன்படுத்தியதாக குறிப்புகள் உள்ளன. ஆனால் ஒரு முக்கியமான மர்மம் என்னவென்றால், மலையில் குறிப்பிட்ட சில ரகசிய சுனைகள் உள்ளன. அந்த சுனைகளுக்கு செல்லும் வழியை சித்தர்கள் தங்களின் மாய சக்தியால் மறைத்து வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அந்த ரகசிய சுனை நீரை ஒரு முறை குடித்தால் மனிதர்களுக்கு பசி, தாகம் மற்றும் உறக்கம் போன்றவை வரவே வராது என்றும், உடல் வைரம் பாய்ந்தது போல உறுதி பெறும் என்றும் சித்த நூல்கள் குறிப்பிடுகின்றன. அந்த நீர் எங்கே இருந்து உற்பத்தியாகிறது, அதன் ரகசிய ஊற்று எது என்பது இன்று வரை பூமிக்கு தெரியாத ஒரு ரகசியமாகவே நீடிக்கிறது. சதுரகிரி மலைப்பாதையில் நடக்கும் மிக அதிர்ச்சியான மர்மம் என்னவென்றால், இங்கே பக்தர்கள் திடீரென மாயமாவதுதான். ஆனால் இதில் உள்ள சுவாரஸ்யம் என்னவென்றால், அப்படி வழிதவறி போனவர்கள் பல நாட்கள் கழித்து மீண்டும் கிடைக்கும் போது அவர்கள் சொல்லும் தகவல்கள் நம்மை உறைய வைக்கும். காணாமல் போனவர்கள் பல நாட்கள் உணவு தண்ணீரின்றி காட்டில் தவித்ததாக சொல்வதில்லை. மாறாக தங்களுக்கு ஒரு முதியவர் வந்து உணவளித்ததாகவும் ஒரு குகையில் தங்க வைத்து பாதுகாத்ததாகவும் கூறுகிறார்கள்.
ஆனால் அவர்கள் சொல்லும் அடையாளங்களை வைத்து அந்த பகுதியில் தேடி பார்த்தால் அப்படி ஒரு குகையோ அல்லது அந்த முதியவரோ அங்கே இருக்கவே மாட்டார்கள். இது போன்ற சம்பவங்கள் சதுரகிரி மலையில் இன்றும் ஒரு புரியாத புதிராகவே தொடர்கிறது. அந்த முதியவர்கள் வேறு யாருமல்ல, அங்கே தவமிருக்கும் சித்தர்கள்தான் என்று மலைவாழ் மக்கள் நம்புகிறார்கள். தகுதியுள்ள பக்தர்களுக்கு ஆபத்து நேரும்போது சித்தர்களே நேரில் வந்து உதவி செய்வதாக சொல்லப்படுகிறது. காணாமல் போன அந்த நாட்களில் அவர்கள் எங்கே சென்றார்கள்? அவர்களை பராமரித்த அந்த மாய மனிதர்கள் யார்? இது போன்ற கேள்விகளுக்கு விடை தேடத் தொடங்கினால் அது நம்மை சித்தர்களின் மற்றொரு ரகசிய உலகிற்குத்தான் அழைத்துச் செல்லும். இந்த மலை வெறும் கற்களாலானதல்ல, இது பல மாய சக்திகளின் உறைவிடம் என்பது இதன் மூலம் உறுதியாகிறது. உலக புகழ் பெற்ற பழனி முருகன் சிலையைச் செய்த போகர் சித்தர் அதற்கான மூலப்பொருட்களை சதுரகிரியில் இருந்துதான் திரட்டியதாக பல வரலாற்றுச் சான்றுகள் கூறுகின்றன. நவபாஷாணம் என்பது 9 வகையான கொடிய விஷங்களை ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் சேர்த்துச் செய்யப்படும் ஒரு அபூர்வ கலவையாகும். இந்த சதுரகிரி மலையில் மட்டும்தான் அந்த 9 வகையான பாஷாணங்களும் இயற்கையாகவே ஒரே இடத்தில் கிடைக்கின்றன. இன்றும் பல சித்த மருத்துவர்கள் இந்த மலைக்கு வந்து அபூர்வமான மூலிகைகளை சேகரிக்கிறார்கள். ஆனால் காயகல்பம் எனப்படும் முதுமையை தடுத்து இளமையை தரும் அந்த ரகசிய மூலிகை இன்றும் மலையின் எட்டாத உயரத்தில் ரகசியமாக பாதுகாக்கப்படுகிறது. சித்தர்கள் தங்களின் மருத்துவ ஆய்வுகளை செய்த இடமாக சதுரகிரி கருதப்படுகிறது. இங்கிருக்கும் மண்ணில் கூட மருத்துவ குணங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்றும் கூட சில குறிப்பிட்ட நாட்களில் மலையின் சில பகுதிகளில் மூலிகை மணம் மிக அதிகமாக வீசும். அந்த வாசனையை வைத்தே சித்தர்கள் அங்கே ஏதோ ஒரு மருந்தை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர முடியும் என்கிறார்கள் அங்கே வசிப்பவர்கள். நவீன அறிவியலால் கூட செய்ய முடியாத பல மருத்துவ அதிசயங்களை சித்தர்கள் இந்த மலையின் உதவியோடு செய்திருக்கிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். இந்த மர்மங்களின் உச்சக்கட்டமாக நாம் இப்போது ஒரு மிக முக்கியமான இடத்திற்கு வந்திருக்கிறோம் நண்பர்களே. ஒரு நிமிடம் இந்த தேடலை அப்படியே நிறுத்திவிட்டு உங்கள் மனசாட்சியிடம் ஒரு நிமிடம் யோசித்துப் பாருங்கள். சித்தர்கள் என்பவர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்ந்து மறைந்துவிட்ட வெறும் வரலாற்று மனிதர்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அல்லது இன்றும் நம்மிடையே, குறிப்பாக இந்த சதுரகிரி மலையின் அடர்ந்த குகைகளுக்குள் சூட்சும ரூபத்தில் வாழ்ந்து கொண்டு இந்த உலகத்தையே இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நீங்கள் முழுமையாக நம்புகிறீர்களா? நண்பர்களே, உங்களின் இந்த கருத்துதான் நமது இந்த தேடலின் மிகப்பெரிய வெற்றியாக அமையும். ஏனென்றால் ஆன்மீகம் என்பது ஒருபுறம் இருந்தாலும் அறிவியலுக்கு புலப்படாத பல ரகசிய உண்மைகள் நமது தமிழ் மண்ணில் இன்றும் புதைந்து கிடக்கின்றன. சித்தர்களின் இருப்பு என்பது வெறும் நம்பிக்கையா அல்லது மனித அறிவால் இன்னும் எட்ட முடியாத ஒரு உயர்நிலை அறிவியலா? இந்த விவாதத்தை நமது கமெண்ட் பகுதியில் இப்போதே ஆரம்பிக்கலாம். மேலும் நீங்கள் இதுவரை உங்கள் வாழ்க்கையில் சதுரகிரி மலைக்குச் செல்லும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறீர்களா? ஒருவேளை சென்றிருந்தால் அங்கே நீங்கள் உணர்ந்த அந்த அமானுஷ்யமான அமைதியை பற்றியோ அல்லது யாராலும் விளக்க முடியாத ஏதேனும் ஒரு விசித்திரமான அனுபவத்தை பற்றியோ எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதேபோல இந்த 2026ஆம் புத்தாண்டு தொடக்கத்தில் ஒரு புதிய மாற்றத்திற்காக இந்த மலைக்குச் செல்ல நீங்கள் திட்டமிட்டுள்ளீர்களா என்பதையும் மறக்காமல் சொல்லுங்கள். உங்கள் ஒவ்வொரு கமெண்ட்டும் இந்த வீடியோவை பார்க்கும் மற்ற நண்பர்களுக்கும் ஒரு புதிய தேடலையும் உத்வேகத்தையும் கொடுக்கும். சித்தர்கள் தங்களை எப்போதுமே ஒரு சாதாரண மனிதராகத்தான் அடையாளப்படுத்திக் கொள்வார்கள் என்று சொல்வார்கள். ஒருவேளை நீங்கள் மலையில் சந்தித்த அந்த ஏழை முதியவர் கூட ஒரு சித்தராக இருந்திருக்கலாம் அல்லவா?
சித்தர்களின் உலகம் என்பது எளிமைக்கும் மர்மத்திற்கும் இடைப்பட்ட ஒரு நூலிழை போன்றது. நள்ளிரவு நேரங்களில் மனித நடமாட்டமே இல்லாத ஆழமான பள்ளத்தாக்குகளிலிருந்து ஒரு இனிய புல்லாங்குழல் இசை அல்லது ஓம் என்ற பிரணவ ஓசை கேட்பதாக அங்கே தங்கும் வனத்துறையினர் இன்றும் உறுதி செய்கிறார்கள். சித்தர்கள் தங்களின் தியானத்தின் போது இந்த தெய்வீக இசையை எழுப்புவதாக சொல்லப்படுகிறது. இது வெறும் காற்றின் ஓசை என்று சிலர் சொன்னாலும், யாரோ ஒரு நபர் நேர்த்தியாக வாசிப்பது போலவே இந்த இசைக்கோர்வை துல்லியமாக கேட்கும் என்பதுதான் இங்குள்ள பெரிய மர்மம். இன்றும் அங்குள்ள சாமியார்கள் இந்த இசை ஒலிக்கும் திசையை நோக்கிச் சென்றால் அங்கே எதுவுமே இருக்காது என்கிறார்கள். இது ஒரு மாயையா அல்லது சித்தர்கள் நமக்கு புரிய வைக்கும் ஒரு சமிக்ஞையா? இந்த இசையோடு சேர்ந்து அபூர்வ மூலிகைகளின் மணம் காற்றில் மிக அதிகமாக கலந்திருப்பதை உணர முடியும். நவீன அறிவியலால் விளக்க முடியாத பல மருத்துவ அதிசயங்களை சித்தர்கள் இந்த மலையில் இன்றும் செய்து வருகிறார்கள் என்பதுதான் ஆச்சரியம். ஒருவேளை நீங்கள் அந்த மலைக்கு செல்லும் போது ஒரு நிமிடம் கண்களை மூடி அமைதியாக கவனித்துப் பாருங்கள். அந்த தெய்வீக புல்லாங்குழல் இசை உங்கள் காதுகளிலும் ஒலிக்கலாம் நண்பர்களே. இந்த அனுபவம் நம்மை ஒரு பரவச நிலைக்கு கொண்டு செல்லும். அதே வேளையில் சதுரகிரி மலையின் மற்றொரு மர்மமான பகுதிதான் தவசி குகை. இதன் நுழைவாயில் மிக குறுகலானது. ஒரு மனிதன் தவழ்ந்து கொண்டுதான் உள்ளே நுழைய முடியும். ஆனால் ஒருமுறை உள்ளே சென்றுவிட்டால் அங்கே நிலவும் அந்த அமைதியும் அதீத ஆற்றலும் உங்களை அப்படியே கட்டி போடும். இந்த தவசி குகைக்குள் நிலவும் விசித்திரமான அமைதிக்கும் அங்கிருக்கும் அதீத ஆற்றலுக்கும் ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது. சித்தர்கள் ஏன் ஒரு மனிதன் தவழ்ந்து மட்டுமே செல்லக்கூடிய கடினமான இடங்களை தியானத்திற்காக தேர்ந்தெடுக்கிறார்கள் என்று யோசித்திருக்கிறீர்களா? தேவையற்ற உலகியல் எண்ணங்களும் தகுதியற்ற மனிதர்களின் நடமாட்டமும் தங்களின் தவத்திற்கு இடையூறாக இருக்கக்கூடாது என்பதற்காகவே இத்தகைய இடங்களை அவர்கள் உருவாக்குகிறார்கள். இன்றும் இந்த குகையின் ஆழமான பகுதிகளில் பல ரகசிய பாதைகள் இருப்பதாகவும் தகுதியுள்ளவர்களுக்கு மட்டுமே அந்த பாதைகள் கண்ணுக்கு தெரியும் என்பதும் இங்குள்ள மிகப்பெரிய ரகசியம். தவசி குகையை தாண்டி நாம் மேலே செல்லும் போது இயற்கையின் மற்றொரு விசித்திர விதியை பார்க்க முடியும். அதுதான் அந்த மலையின் கணிக்க முடியாத காலநிலை. வானிலை ஆய்வு மையம் என்ன சொன்னாலும் சதுரகிரியில் மட்டும் அது தலைகீழாக மாறும். திடீரென மேகங்கள் சூழ்ந்து வழியை மறைக்கும். அடுத்த நிமிடம் கனமழை பெய்யும். தகுதியற்றவர்கள் மலைக்கு மேலே வருவதை தடுக்கச் சித்தர்கள் இந்த மேகமூட்டத்தையும் மழையையும் ஒரு கருவியாக பயன்படுத்துவதாக அங்கே இருப்பவர்கள் நம்புகிறார்கள். இங்கிருக்கும் காற்றில் நிலவும் அதீத ஆக்சிஜன் அளவு நமது உடலின் செல்களை புதுப்பித்து நம்மையும் அறியாமல் ஒரு தியான நிலைக்கு அழைத்துச் செல்லும். சதுரகிரியின் இந்த தட்பவெப்ப ரகசியங்கள் இன்றும் பல ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு புரியாத புதிராகவே நீடிக்கிறது. சதுரகிரி மலையின் உச்சியில் அமைந்துள்ள சந்தன மகாலிங்கம் மற்றும் சுந்தர மகாலிங்கம் கோவில்களுக்கு செல்லும் வழிநெடுகிலும் பல அதிசய சிலைகளை காணலாம். இதில் மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இங்குள்ள பல சிவலிங்கங்கள் மனிதர்களால் செதுக்கப்பட்டவை அல்ல, அவை இயற்கையாகவே உருவானவை என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக இங்குள்ள இரட்டை லிங்கம் எனப்படும் அமைப்பு மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த லிங்கங்களுக்கு செய்யப்படும் அபிஷேக நீர் எங்கே செல்கிறது என்பது இன்று வரை கண்டுபிடிக்க முடியாத ஒரு புதிராகவே இருக்கிறது. சில நேரங்களில் இந்த இடத்திலேயே சித்தர்கள் தங்களின் தவத்தை மேற்கொள்வதாகவும் தகுதியுள்ள பக்தர்களுக்கு மட்டும் அவர்கள் ஒரு நிழல் உருவமாக தெரிவதாகவும் அங்கிருக்கும் பூசாரிகள் கூறுகிறார்கள். இந்த கோவில்களை சுற்றியுள்ள பகுதிகளில் ஒரு விசித்திரமான மரம் உள்ளது. அதன் இலைகள் வருடத்தின் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மட்டும் தங்க நிறத்தில் மாறுவதாக சொல்லப்படுகிறது.
இந்த மரம் எங்கே இருக்கிறது என்பது சித்தர்களின் ரகசிய குறிப்புகளில் மட்டுமே உள்ளது. மேலும் இந்த மலையின் சில பகுதிகளில் நிலத்தடியில் ஒரு விதமான அதிர்வு சத்தம் எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்கும். இது சித்தர்கள் தங்களின் மந்திரங்களை உச்சரித்துக் கொண்டிருப்பதன் எதிரொலி என்று நம்பப்படுகிறது. நீங்கள் இந்த மலைப்பாதையில் தனியாக நடக்கும்போது யாரோ உங்களை பின்தொடர்வது போன்ற உணர்வு ஏற்படுவது இங்கே சகஜம். பயப்படத் தேவையில்லை. அவர்கள் உங்களை கண்காணிக்கும் சித்தர்களாக கூட இருக்கலாம். இந்த மலையின் ஒவ்வொரு அணுவிலும் ஒரு தெய்வீக மர்மம் புதைந்திருக்கிறது. அது உங்களை மெல்ல மெல்ல ஒரு மாய உலகிற்குள் இழுத்துச் செல்லும் என்பதில் ஐயமில்லை. இந்த மலைப்பாதையில் மேலே செல்லச் செல்ல சித்தர்கள் பயன்படுத்திய அபூர்வ மூலிகைகளின் மணம் நம்மை ஒரு புதிய உலகிற்கு அழைத்துச் செல்லும். சதுரகிரியில் மட்டும் வளரக்கூடிய ஜோதி புல் எனப்படும் ஒரு வகை புல் உள்ளது. இது இரவு நேரங்களில் தானாகவே ஒளிரும் தன்மை கொண்டது. பழங்காலத்தில் சித்தர்கள் அடர்ந்த குகைகளுக்குள் தவம் செய்யும் போது இந்த ஒளிரும் புற்களைத்தான் விளக்காக பயன்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. இன்றும் மலையின் எட்டாத சில உயரமான பகுதிகளில் இந்த ஜோதி புற்கள் இருப்பதாக மலைவாழ் மக்கள் நம்புகிறார்கள். அதேபோல் இந்த மலையில் உள்ள கற்கள் கூட விசித்திரமான உலோகத்தன்மை கொண்டவை. சில குறிப்பிட்ட பாறைகளின் மீது தட்டினால் அது வெண்கல மணி அடிப்பது போன்ற சத்தத்தை எழுப்பும். இதற்கு காரணம் அந்த பாறைகளில் கலந்துள்ள அபூர்வ தாதுக்கள்தான். சித்தர்கள் இந்த மலையை தங்களின் ரகசிய ஆய்வுக்கூடமாக மாற்றியதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம். மண்ணிலும் கல்லிலும் இவ்வளவு மர்மங்களை ஒளித்து வைத்திருக்கும் இந்த சதுரகிரி ஒரு சாதாரண மனிதனுக்கு வெறும் காடாக தெரியலாம். ஆனால் தேடல் உள்ளவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய அறிவு பொக்கிஷம். சதுரகிரி மலையின் மர்மங்களில் மிக முக்கியமானது அங்கிருக்கும் சித்தர்களின் ரசவாத கலை. சாதாரண உலோகங்களை தங்கமாக மாற்றும் வித்தையை சித்தர்கள் இந்த மலையில்தான் ரகசியமாக செய்ததாக கூறப்படுகிறது. இதற்காக அவர்கள் அங்கிருக்கும் அபூர்வ மூலிகைகளையும் பாதரசத்தையும் பயன்படுத்தியுள்ளனர். இன்றும் மலையின் சில குகைகளில் விசித்திரமான புகையோ அல்லது உலோகங்கள் உருகுவது போன்ற வாசனையோ வருவதாக சொல்லப்படுவது இதனால்தான். இது வெறும் கட்டுக்கதை அல்ல. சித்தர்கள் மருத்துவத்திலும் அறிவியலிலும் எவ்வளவு முன்னேறியிருந்தார்கள் என்பதற்கு இதுவே சான்று. அதேபோல் மனித உடலை என்றும் இளமையாக வைத்திருக்க உதவும் காயகல்பு மூலிகைகள் இந்த மலையில் தாராளமாக கிடைக்கின்றன. ஆனால் அவை எங்கே இருக்கின்றன என்பதை சித்தர்கள் ரகசியமாகவே வைத்துள்ளனர். தகுதியுள்ள நபர்களுக்கு மட்டுமே அந்த மூலிகைகள் கண்ணில் படும் என்பது ஐதீகம். மரணத்தை வெல்லும் கலை தெரிந்த இந்த சித்தர்கள் இன்றும் சதுரகிரி மலையின் பாதுகாவலர்களாக விளங்குகின்றனர். நீங்கள் அந்த மலையில் நடக்கும்போது உங்களை யாரோ கவனித்துக் கொண்டிருப்பதை உங்களால் உணர முடியும். அந்த மர்மமான உணர்வுதான் சதுரகிரியின் உண்மையான அடையாளம். சதுரகிரி மலையில் நாம் காணும் ஒவ்வொரு கல்லும் ஒரு வரலாறு சொல்லும் நண்பர்களே. குறிப்பாக இங்குள்ள சந்தன மகாலிங்கம் கோயில் உருவான விதம் ஒரு பெரும் மர்மம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சட்டைமுனி சித்தர் இந்த இடத்தில் தவம் செய்த போது அவர் மணலால் ஒரு லிங்கத்தை செய்து வழிபட்டதாகவும் அதுவே காலப்போக்கில் சிலையாக மாறியதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றும் அந்த லிங்கத்திற்கு பின்னால் சட்டைமுனி சித்தர் சூட்சும ரூபத்தில் வாழ்ந்து வருவதாக பக்தர்கள் நம்புகிறார்கள்.
இக்கோயிலைச் சுற்றி எப்போதுமே ஒரு விதமான குளிர்ந்த காற்று வீசிக்கொண்டே இருக்கும். இது அந்த சித்தரின் இருப்பை நமக்கு உணர்த்தும் ஒரு சமிக்ஞையாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்ல நண்பர்களே, இந்த மலைப்பாதையில் கோரக்கர் குகை என்றொரு இடம் உண்டு. கோரக்கர் சித்தர் தனது சீடர்களுக்கு இங்கிருந்துதான் பல ரகசியங்களை உபதேசித்ததாக வரலாறு கூறுகிறது. இந்த குகைக்கு அருகில் இருக்கும் ஒரு சிறிய சுனையிலிருந்து வரும் நீர் எவ்வளவு கோடை காலமானாலும் வற்றுவதே இல்லை. அந்த நீரை அருந்தினால் தீராத நோய்கள் கூட தீரும் என்பது இங்கு வரும் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. சித்தர்கள் தங்களின் தவ வலிமையால் இயற்கையின் விதிகளையே மாற்றியமைக்க முடியும் என்பதற்கு இந்த வற்றாத சுனையே ஒரு சாட்சி. சதுரகிரி என்பது வெறும் ஒரு ஆன்மீக தலம் மட்டுமல்ல, அது மனித அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு மாபெரும் ரகசிய கிடங்கு. நாம் இதுவரை பார்த்தது அந்த மலையின் மர்மங்களில் ஒரு சிறு துளி மட்டுமே. சித்தர்கள் இன்றும் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு அங்கிருக்கும் அமைதியும் வாசனையும் விவரிக்க முடியாத அந்த ஆற்றலுமே சாட்சி. சதுரகிரி மலைக்கு நீங்கள் செல்லும்போது உங்களின் அகங்காரத்தை கீழே வைத்துவிட்டு ஒரு தேடலோடு சென்றால் அந்த மலை உங்களுக்கு பல ரகசியங்களை திறந்து காட்டும். சித்தர்கள் காட்டிய அந்த பாதை நம்மை தேடலிலிருந்து தெளிவை நோக்கி அழைத்துச் செல்கிறது. இயற்கையை நேசிப்பவர்களுக்கும் மர்மங்களை விரும்புபவர்களுக்கும் சதுரகிரி ஒரு புதையல். இதுவரை நாம் பார்த்த இந்த தொடர் உங்கள் மனதில் ஒரு சிறு விழிப்புணர்வையாவது ஏற்படுத்தியிருக்கும் என்று நம்புகிறேன். இதுபோன்ற இன்னும் பல மர்மமான இடங்களையும் ரகசியங்களையும் தொடர்ந்து ஆராய நமது சேனலோடு இணைந்திருங்கள். தமிழ் மண்ணின் பெருமையையும் சித்தர்களின் அறிவியலையும் உலகிற்கு உரக்கச் சொல்வோம். சதுரகிரி என்பது வெறும் ஒரு ஆன்மீக தலம் மட்டுமல்ல, அது மனித அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு மாபெரும் ரகசிய கிடங்கு. நாம் இதுவரை பார்த்தது அந்த மலையின் மர்மங்களில் ஒரு சிறு துளி மட்டுமே. சித்தர்கள் இன்றும் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு அங்கிருக்கும் அமைதியும் வாசனையும் விவரிக்க முடியாத அந்த ஆற்றலுமே சாட்சி. சதுரகிரி மலைக்கு நீங்கள் செல்லும்போது உங்களின் அகங்காரத்தை கீழே வைத்துவிட்டு ஒரு தேடலோடு சென்றால் அந்த மலை உங்களுக்கு பல ரகசியங்களை திறந்து காட்டும். சித்தர்கள் காட்டிய அந்த பாதை நம்மை தேடலிலிருந்து தெளிவை நோக்கி அழைத்துச் செல்கிறது. இயற்கையை நேசிப்பவர்களுக்கும் மர்மங்களை விரும்புபவர்களுக்கும் சதுரகிரி ஒரு புதையல். இதுவரை நாம் பார்த்த இந்த தொடர் உங்கள் மனதில் ஒரு சிறு விழிப்புணர்வையாவது ஏற்படுத்தியிருக்கும் என்று நம்புகிறேன். இதுபோன்ற இன்னும் பல மர்மமான இடங்களையும் ரகசியங்களையும் தொடர்ந்து ஆராய நமது சேனலோடு இணைந்திருங்கள். தமிழ் மண்ணின் பெருமையையும் சித்தர்களின் அறிவியலையும் உலகிற்கு உரக்கச் சொல்வோம்.